வணக்கம். எல்லாரும் நாகரத்னம் நாகரத்னம் நாகமணி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது வந்து ஒரு பொய். பாம்பு வந்து தான் விஷத்தை பூரா அடக்கி அது ஒரு குறிப்பிட்ட வருஷ காலமானா கெட்டியாகி அதுலேருந்து கக்கும், அதுதான் நாகரத்னம். அப்புறம் அந்த நாகமணியை வந்து கக்கிட்டு அந்த வெளிச்சத்தில் வந்து இரை தேடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தவறு. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இது பாம்புக்கு வந்து இரவுல நல்லாவே கண் தெரியும். நாகமணி இருந்தால் தான் கண் தெரியும்னு கிடையாது. அதே மாதிரி நாகமணி நாகரத்னம் அப்படிங்கிறது பாம்புடைய விஷங்கிறதும் பொய். இது பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ள ஒரு பாறையில விளைஞ்ச ஒரிஜினல் கல் இது. இந்த மாதிரி உள்ள கல்லுல ஒவ்வொரு விதமான கலர் வந்து ஃபார்ம் ஆகும். அதாவது பச்சை, நீலம், மஞ்சள், ரெட்டு, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஃபார்ம் ஆகும். அந்த மாதிரி வர்றதுல வந்து ரெட்டு ஃபுல்லாக வர்றதுக்கு பேர் தான் மாணிக்கம்னு அர்த்தம். ஆக இந்த மாதிரி வந்து நாகமணி நாகமாணிக்கம்னு சொல்லி யார் ஏமாத்தினாலும் அதை நம்ப வேணாம். அது வந்து ஒரு வதந்தி. இந்த மாதிரி ஒரிஜினலாக வந்து மண்ணுக்குள்ளேயே விளையிற இந்த மாதிரி கல்லுகளில் வந்து கல், அதாவது கிறிஸ்டல், இது எவ்வளோ பிரைட்டாக இருக்கு பாருங்க, என்ன மாதிரி சுத்தமாக இருக்கு பாருங்க. இதுலேருந்து வர்றது தான் மாணிக்கம் அப்படிங்கிறது. நாகமாணிக்கம் நாகமணிங்கிறது பொய், யாரும் நம்பாதீங்க. நன்றி.